இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம எஸ்எஸ்கே போட்டு வச்ச சதி திட்டத்தில் ஒரு பலியாடாக நம்ம இலக்கிய போய் சிக்க போகிறாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம ஃபோன் காலை ட்ரேஸ் பண்ணி இலக்கியா திரும்ப வருவா இந்த ஒரு குடோனுக்குள்ளே. அப்போ வந்துட்டு இலக்கியாவை கையுங்காலமாக பிடிச்சி வச்சுட்டு அவளை வந்துட்டு சித்திரவதம் பண்ணணுன்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு முன்கூட்டியே ஒரு பிளான் போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் நம்ம இலக்கியா போய் கையுங்காலமாக இந்த எஸ்எஸ்கே கிட்ட திரும்ப சிக்கிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் கௌதமாக வெளியே கொண்டு வரணும். கொண்டு வரத்துக்கு ஒரே வாய்ப்பு இந்த நாகு வந்துட்டு எப்படியாச்சும் உண்மையை கண்டுபிடிச்சி இருக்கிற இடத்த கோர்ட்டில் வந்துட்டு நிரூபிக்கணும். கௌதமுக்கும் அதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு அதுக்கு முழு காரணமாக இருக்கிறது இந்த எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே வந்துட்டு கையுங்காலமாக சிக்க வைக்கணும்னா நம்மளுக்கு ஒரே எவிடன்ஸு இந்த நாகு தான். நாகுவை காப்பாற்றணும், நாகுக்கு எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாதுன்னு நம்ம இலக்கிய இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னு அது நம்ம இலக்கியாவோட உயிருக்கே வந்துட்டு ஆபத்தாக போகுதுங்க. ஏன்னா இந்த ஒரு ஃபோன் காலை வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக வந்துட்டு இலக்கியா வருவா. இலக்கியா வந்துட்டாலானவா அவள் வந்துட்டு இதுக்கப்புறம் என்னென்ன பிளான் போட்டு வச்சுட்டு இருக்கா, நம்ம வழியிலே வரக்கூடாது அப்படின்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே அடியாட்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த கபாலி இருந்துக்கிட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு கத்திக்கு வேலையே இல்லை, இதுக்கு மேலே வரட்டும், கண்டிப்பாக நீங்கள் வேலை கொடுத்துட்டீங்களா அந்த இலக்கியா இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை வழியிலே வரமாட்டா அப்படின்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற ஹியரிங்கில் நம்ம கௌதம் சாருக்கு அந்த ஒரு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஜானுவும் நம்ம இலக்கியம் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இந்த அடியாட்கள் கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு உடனே வந்துட்டு இந்த இடத்துல தான் குடோனில் தான் இருப்பாங்க அவங்க கெஸ்ட் ஹவுஸில், அந்த இடத்துக்கு போயிட்டு உடனே நம்ம காப்பாற்றிடலான்னு நினச்சிட்டு ஒரு முட்டாளத்தனமாக கையுங்காலமாக சிக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரேவதி வந்துட்டு அந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்ற உண்மையும் நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு தெரியலைங்க. ஆனால் நம்ம ரேவதி வந்துட்டு முடிஞ்சால் எப்படியாச்சும் அந்த நாகு வந்துட்டு காப்பாற்றலாம். ஆனால் அதுதாங்க கிடையாது. ஏன்னா வரப்போகிற ஏரிங்கில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கௌதம் சாருக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கௌதம் சாரை ஜெயிலுக்குள்ளே வச்சு பார்க்குறதுல கொஞ்சம் கூட வந்துட்டு விருப்பமே கிடையாதுங்க. அதே சமயம் கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்க்கு அவனுடைய ஆணவத்தை எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக அடக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக அது நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம இலக்கியா தான் போயிட்டு இப்போ வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கே கிட்ட கையும் காலமாக சிக்க போகிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.